அனைத்து நமது நாடார் சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் வந்துவிட்டது. நமது நாடார் குலத்தின் படைகள் தயாராக இருக்கிறீர்களா? பொதுவாக ஒரு தவறு நடக்கும் பட்சத்தில் அந்த தவறை தடுக்கவோ அல்லது கண்டுபிடிக்கவோ பறக்கும் படைகள் உள்ளது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் இனி வரும் காலங்களில் தேர்தலில் அரசியல்வாதிகள் செய்யும் தவறுகளையும் அவர்களின் தவறை தட்டி கேட்கவும் வந்துவிட்டது நமது நாடார்களின் பனங்காட்டுப்படை. எனவே நடக்க இருக்கின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலில் தென்காசி தொகுதியில் போட்டியிடும் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை நமது பனங்காட்டுப்படை அவரை தோற்கடிக்க அனைத்து பணிகளையும் தென்காசி தொகுதியில் மேற்கொள்ள வேண்டும் என்பதை பனங்காட்டு மக்கள் கழகத்தின் சார்பில் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். காரணம் என்னவென்றால், டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அவர்களின் சமூகம் சார்ந்த PCR வன்கொடுமை சட்டத்தை தவறாக அவருடைய கட்சியின் அரசியல் சுய லாபத்திற்காக நமது ஒட்டுமொத்த நாடார் சமுதாய இளைஞர் பெருமக்களை பலிகடா ஆக்கும் வகையில் இந்த PCR வன்கொடுமை சட்டத்தை தொடர்ந்து தவறாக பயன்படுத்தி வருகிறார். அவருக்கு தகுந்த பாடத்தை புகட்டும் வகையில் இந்த தேர்தலில் அவரை தோல்வியடைய செய்வதே நமது கட்சியின் குறிக்கோளாகும். இது நமது கட்சியின் தலைவர் அண்ணன் SA சுபாஷ் பண்ணையார், இளைய தலைவர் அண்ணன் ஜே ராக்கெட் ராஜா அவர்களின் கட்டளை என்பதை நமது பனங்காட்டு மக்கள் கழக தொண்டர்கள் மறந்துவிடக்கூடாது. எனவே நடக்க இருக்கின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலில் தென்காசி தொகுதியில் போட்டியிடும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை தோற்கடிக்க வேண்டியதே நமது பணி என்பதை யாரும் மறந்துவிட வேண்டாம் என்பதை இந்த நேரத்தில் தெளிவுபட கூறிக்கொள்கிறேன். டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தோற்கடிக்கப்பட வேண்டும், தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.